மாபெரும் மக்கள் இயக்கத்தை நிறுவன தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வணங்கி, புரட்சி தலைவருக்கு முன்னால் நம்முடைய இயக்கத்தை 4 நூற்றாண்டு காலம் கட்டி காத்து 14 ஆண்டு காலம் நல்லாட்சி நடத்தி மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று வாழ்ந்து மறைந்த மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்கி, இருவரும் தெய்வங்களுக்கு பிறகு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் மக்கள் இயக்கத்தை யார் நடத்த முடியும், இந்த ஆட்சியை யார் கொண்டு செல்ல முடியும் என்ற நிலை வந்த நேரத்தில் இந்திய துணைக்கண்டத்தில் மட்டுமல்ல, உலகத்திலேயே ஒரு அரசியல் இயக்கத்தை, அந்த இயக்கத்திலே தொண்டராக பணியாற்றியவர் பின்னாளிலே பொதுச்செயலாளராக வர முடியும், ஏன் அந்த மாநிலத்தை நமது தமிழகத்தை ஆளுகின்ற முதலமைச்சராக வர முடியும் என்ற வரலாற்றை படைத்தவர் யார் என்று சொன்னால் அவர்தான் எடப்பாடியார். சாதாரண கிளைக்கழக செயலாளரும் தலைமை பதவிக்கு வருகின்ற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய இயக்கம். அந்த வகையில் அண்ணன் எடப்பாடி அவர்கள் மூன்றாம் தலைமுறையாக நமது இயக்கத்தை தலைமை தாங்கி நடத்தி இன்றைக்கு வருகின்ற தேர்தலில், இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தல். ஏன்னு சொன்னால் தொடர்ந்து நம்ம கழகம் இந்த மாதம், நாளைக்கு அக்டோபர் 1ஆம் தேதி, இந்த மாதம்தான் நமக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டன் ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதம் வரலாற்றில் மிக முக்கியமான மாதம். ஏன்னு சொன்னால் தமிழகத்தில் அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற நம்முடைய மாபெரும் மக்கள் இயக்கத்தை பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தோற்றுவித்த மாதம். அந்த 17ஆம் தேதி துவங்கி இன்றைக்கு 54வது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். 1972 தொடங்கி இன்றைக்கு 53 ஆண்டுகளை கடந்திருக்கிறோம். இந்த 53 ஆண்டுகளில் 33 ஆண்டுகள் ஆட்சி பொறுப்பில் இருந்த ஒரே இயக்கம் என்ற பெருமையும் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இவ்வளவு பெருமைமிக்க இயக்கம். நம்மை இந்த இயக்கத்தை தோற்றுவித்த நிறுவன தலைவர்கள் நம்மோடு இல்லை, இந்த இயக்கத்தை வழிநடத்திய மாண்புமிகு அம்மாவும் நம்மோடு இல்லை. நம்மில் ஒருவராக, நமக்கான தலைவராக, சாதாரண ஒரு தொண்டராக இருந்து இந்த இயக்கத்தை வழிநடத்துகின்ற அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அந்த ஆட்சி பொறுப்பை நடத்துகின்ற நேரத்தில் மிக இக்கட்டான சூழ்நிலை, சோதனைகள் ஒரு புறம், துரோகங்கள் ஒரு புறம், எதிரிகள் ஒரு புறம், இன்னும் சொல்லப்போனால் வழக்குகள் ஒரு புறம். வழக்குகள்னால் சிவில் கோர்ட்லேருந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வழக்குகள். இத்தனையும் தாண்டி, இத்தனை தடைகளை தாண்டி உலகத்திலேயே கொரோனா என்ற ஒரு பேரிடர். ஏன்னா முத முதல்ல அது வரும்போது அது யாரு தம்பி கொஞ்சம் இருங்க, அமைதியாக இருக்கு. உலகத்திலேயே அது யாருக்கு பேசணும் அந்த நேரத்தில் அது எப்படி வந்தது, எதனால் வருகிறது, அதுக்கு மருந்து என்ன என்று ஒன்றுமே தெரியாமல் கண்ணை கட்டி காட்டில் வர்ற மாதிரி இருந்த நேரம். பிறகு இயற்கை பேரிடர், ஒக்கி புயல், வர்தா புயல் என்று பேரிடர்கள், இத்தனை கழகத்திற்கு வந்த சோதனைகள் ஒரு பக்கம், இயற்கை பேரிடர் ஒரு பக்கம், இத்தனையும் தாண்டி 4 ஆண்டுகள் இந்த ஆட்சி 4 மாதம் போதுமா, 40 நாள் ஓடுமா, எப்படி வெற்றிகள் மத்தியில் 4 ஆண்டுகள் 4 மாதத்தை மிக சிறப்பாக நல்லாட்சி நாயகன் என்று மக்களால் போற்றப்படுகின்ற முதலமைச்சராக சிறப்பான ஆட்சியை தந்தார்கள். ஆனால் அதுக்கு பிறகு நடைபெற்ற தேர்தலில் துரதிருஷ்டவசமாக 2021 நாம் வெற்றி வாய்ப்பை இழந்தோம். வெற்றி வாய்ப்பை இழந்தோம் என்று சொன்னால் முழுவதுமாக வெற்றி வாய்ப்பு இழக்கவில்லை, பிரதான எதிர்க்கட்சியாக நாம் வெற்றி பெற்றோம். இன்னும் சொல்லப்போனால் திராவிட முன்னேற்ற கழகம் புலிக்கு பயந்தவர்கள ஏமாலும் இந்த படத்துக்கு வந்து சொன்ன மாதிரி இருக்கிற கட்சியை பூரா கூட்டணி சேர்ந்து ஒரு 10-12 கட்சி கூட்டணியோடு வந்து தேர்தலை சந்தித்தாங்க. நம்ம பிஜேபியோட கூட்டணி வச்சு தேர்தலை சந்தித்தோம். அப்படி இருந்தாலுமே 75 சட்டமன்ற தொகுதிகளை பெற்று தமிழகத்தில் பிரதான எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தை பெற்ற கட்சி ஒரே கட்சி நம்முடைய இயக்கம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நமக்கும் திமுகவுக்கு 2% தான் ஓட்டு வித்தியாசம். 2% ஓட்டு மட்டும் திசை மாறி இருந்தால் நாம தான் அன்றைக்கி ஆளுங்கட்சி. ஆக அன்றைக்கி சூழ்நிலை நல்லா தான் இருந்துச்சு. ஏன்னா எடப்பாடியாருக்கு நல்ல பெயர் இருந்துச்சு, நல்ல முதலமைச்சர். கொரோனாவை கையாண்டதில், மக்களை பாதுகாத்ததில் அன்றைக்குள்ள பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்தை பார்த்து மற்ற மாநிலங்கள் படித்துக் கொள்ள வேண்டும், தமிழகம் எப்படி கொரோனா பேரிடர் காலத்தை எப்படி எதிர்கொண்டதோ அதே போல் செய்ய வேண்டும் என்று சொல்லி நம்ம உதாரணம் சொல்லக்கூடிய அளவிற்கு மிகச் சிறப்பான நடவடிக்கை எடுத்து மிகச்சிறந்த நிர்வாகத்தின் மூலமாக மக்களை காத்த அரசு நம்முடைய அரசு, மக்களை காத்த முதலமைச்சர் எடப்பாடி. 6 மாதம் கொரோனா காலத்தில் மக்களுக்கு ரேஷன் கடையில் விலை இல்லாமல் பொருட்கள் 6 மாதம் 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 1000 ரூபா. அது மட்டும் இல்லை, தைப்பொங்கல் வந்துருச்சு. கொரோனா காலத்தினால வருமானம் இல்லைன்னு சொல்லி 5 500 ரூபா தாள் தைப்பொங்கலுக்கு 2500 ரூபாய் கொடுத்த ஒரே முதலமைச்சர் எடப்பாடி. அன்பு தம்பி சின்னப்பன் அவர்கள் சொன்னதைப் போல விவசாயிகளுக்கு இந்த 4 ஆண்டுகளும் இயற்கை பேரிடர்கள் வந்தாலும் சரி, விவசாயத்துக்கு பாதிப்பு வந்தாலும் சரி, இன்சூரன்ஸு நிவாரணமும் அள்ளி கொடுத்த முதலமைச்சர். 2019-20 நமது மாவட்டத்துக்கு மட்டும் 419 கோடி ரூபாயை நிவாரணமாகவும் காப்பீட்டுத் தொகையாக வழங்கிய ஒரே ஆட்சி நம்முடைய ஆட்சி. அதுபோல் குடிமராமத்து பணி என்ற அற்புதமான திட்டம். அதுபோல் 7.5% இடஒதுக்கீடை அரசு பள்ளி மாணவர்கள் நீட் தேர்வுக்கு மாற்றாக, நீட் தேர்வு இந்தியா முழுவதும் நடைமுறைக்கு வந்துருச்சு, அது நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ அதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்தியாவிலேயே சிந்தித்த மாற்று வழி கண்ட ஒரே முதலமைச்சர் நம்முடைய எடப்பாடியார். 7.5% அரசு பள்ளி மாணவர்கள் கொடுத்தது பயனாக இன்றைக்கி 2800 மாணவர்கள் இதுவரைக்கும் தமிழகத்தில் சாதாரண குக்கிராமத்தை சேர்ந்த சாதாரண அன்றாட கூலி வேலைக்கு செல்கின்ற சாதாரணமாக விவசாய தொழிலாளர்கள் மற்ற தொழிலாளர்களாக வேலை செய்பவர்களுடைய இல்லத்தைச் சேர்ந்த மாணவ செல்வங்களும் மருத்துவராகலாம் என்ற மகத்தான திட்டத்தை கொண்டு வந்த முதலமைச்சர் ஒரே முதலமைச்சர் எடப்பாடியார். ஆக இப்படி அடுக்கடுக்காக சொல்லிகிட்டே போகலாம். பெண்களுக்கு அம்மா இருக்கும்போது தாலிக்கு தங்கம் அரை பவுண்டில் கொடுத்தாங்க. எடப்பாடியார் வந்தோடனே ஒரு பவுண்டில் கொடுத்தாரு. நாங்கள் பண்ணலை. மாதந்தோறும் மின்சார கட்டணம் கட்டிடலாம் நாங்கள். மின் கட்டணத்தை உயர்த்தினது தான் மிச்சம். பெட்ரோல் டீசலுக்கு மானியம் தரோம் நாங்கள் இல்லை. 100 நாள் வேலையை 150 நாள் தரோம் நாங்கள் இல்லை. பசுமை வீட்டை கொண்டு வந்தோம் நிப்பாட்டாங்க. தாலிக்கு தங்கம் திட்டம் நிப்பாட்டாங்க. விலை இல்லாமல் வெளிநாடுகள் கரவை பசு கொண்டு வந்தோம், அதை நிறுத்திட்டாங்க. இன்னும் லேப்டாப் கொண்டு வந்தோம், அதை நிறுத்திட்டாங்க. மாணவ செல்வங்களுக்கு விலை இல்லாமல் சைக்கிள் கொடுத்தோம், அதை நிறுத்திட்டாங்க. ஆக இப்படி நல்ல திட்டங்கள் எல்லாம் நிறுத்திட்டு சொன்ன தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றாத காரணத்தினால அனைத்து தரப்பு மக்களும், தமிழகத்தில் வாழ்கின்ற அனைத்து தரப்பு மக்களும், அரசு ஊழியர்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, பழைய ஓய்வூதிய திட்டம் என்று சொல்லி நம்பி ஓட்டு போட்டாங்க. ஆக இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களின் வெறுப்பை சம்பாதித்த ஒரே ஆட்சி இன்றைக்கு விடிய ஆட்சியாக உள்ள திமுக. இன்றைக்கு மக்கள் என்றைக்கு தேர்தல் வரும், இந்த விடிய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், மீண்டும் அம்மாவின் ஆட்சி மலர வேண்டும், எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்ற மனநிலையிலே தான் ஒட்டுமொத்த தமிழினம் தமிழ்நாட்டு மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு நிதர்சனமான உண்மை. ஆக இப்படி சூழ்நிலை நல்லா இருக்கு. இதை போய் வீடு வீடாக கொண்டு போய் நம்ம கேட்கும்போது இல்லை இல்லைன்னு பதில் வரும். நீட் தேர்வு விலக்கு நடந்துச்சாமான்னு வீட்டில் போய் கேட்கணும். ஒவ்வொரு வீடாக போய் நம்ம பூத்து கமிட்டிக்காரங்க கேட்கணும். இந்த வாட்ஸ்அப் குரூப் பண்ணியிருக்கோம்ல, இவங்க மற்றவங்களை இணைச்சிட்டு அந்த வாட்ஸ்அப்பில் இதை போட்டு விடணும். இது போடலாம்ல, போட்டு விடணும். போட்டு விடவும் பதில் என்ன வரும்? இல்லை இன்னும் நீட் தேர்வு விலக்கு நடந்திருக்கா? இந்த 10 தேர்தல் அறிக்கையில் நான் முதல்ல சொன்னேன்ல, 10 தேர்தல் அறிக்கையில் நான் சொன்னதில் ஒன்று கூட அவங்க நிறைவேற்றலை. போய் கேட்டால் 10க்கும் பதில் என்ன வரும்? 10க்குமே என்ன பதில் வரும்? இல்லை இல்லைன்னு தான் வரும். இல்லை இல்லைன்னு வர்றதை நம்ம குறித்து அவங்ககிட்டே குறித்து வாங்கணும். வாங்கி நம்ம அதை ஒன்றிய செயலாளர்கிட்ட ஒப்படைக்கணும். திமுக தேர்தல் அறிக்கை சொல்லி ஏமாற்றுவாங்க. அண்ணா திமுக வந்தால் தேர்தல் அறிக்கையில் நிறைவேற்றுவாங்க. திமுக ஏமாத்துகிற கட்சி, அண்ணா திமுக செய்கிற கட்சி என்றது மக்களுக்கு தெரியும். நம்ம ஏமாற்ற மாட்டோம். ஏமாற்றுக்கார பேர்வழி யார் என்று சொன்னால் திமுக. மக்களை நம்ப வைத்து அவருடைய நம்பிக்கையை பெறுகின்ற கட்சி ஆட்சி எதுன்னு சொன்னால் அது அதிமுக ஆட்சி, அதிமுக கட்சி என்பது நாட்டு மக்களுக்கு கடந்த கால வரலாறு தெரியும். எனவே இன்றைக்கி மக்கள் வாக்களிக்கிறதுக்கு தயாராக வந்துட்டாங்க. எனவே இந்த பணியை 5ஆம் தேதி மிக சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதை மட்டும் உங்களுக்கு வேண்டுகோளாக வைத்து, அதுக்காக தான் இப்போ பூத் கமிட்டிக்கு 35 பேருக்கு 35 இது போட்டாச்சா? 35 இதுக்கு வாட்ஸ்அப் குரூப் நம்பர் கொடுத்துட்டீங்க. மீதி உள்ளவங்க ஒரு 5-6 பூத்து தான் இருக்குது. அதை கொடுத்து நம்பரை கொடுத்துட்டு அந்த நம்பரை நீங்கள் வாங்கினவங்க உங்களோட உள்ள 9 பேர், அங்கே உள்ள கிளைச்சார், அந்த ஊரில் உள்ள முக்கியமான கட்சி நிர்வாகிகள், கட்சி நிர்வாகிகளை தாண்டி நமக்கு ஆதரவாக உள்ளவங்க நம்பரெல்லாம் இணைச்சிக்கோங்க.